வர்த்தமானே நாம சம்வத்சரே அயனே ருதோ மாசே வர்ஷே திதோ சுக்ரவாசரே தாயம் நட்சத்திர இத்தாயம் ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயம் சுபதப மம பெயர் கோத்திரம் நட்சத்திரம் சொல்லிக் கொள்வது நல்லது. இருக்க இடத்துல இருந்து அவங்கவுங்க பேரு நட்சத்திரம் எல்லாம் சொல்லிக்கிங்க, பிரார்த்தனையெல்லாம் சொல்லிக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேண்டிக்கோங்க எல்லாரும். தேவகோட்டை சத்திரத்தார் வீட்டில் இருபத்தி ஐந்தாவது வருஷமாக ஸ்ரீ வைபவ லட்சுமி பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜையில அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடக்கிறது. இந்த பூஜையில வந்திருக்கிறவங்களுக்கும் சாமி கும்பிட வந்திருக்கிறவங்களுக்கும் கோரிக்கை கேட்டு வந்திருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே அவங்கவங்க கேட்கிற கோரிக்கைகள் எல்லாம் சீக்கிரமா நிறைவேறி அவங்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு எல்லாரும் மனதார வேண்டிக்கிறாங்க. அம்மா, நீங்க வந்து அவங்க எல்லாருக்கும் போய் செஞ்சு கொடுத்துருங்க. எழுதி கொடுத்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் முன்னாடியே பதிவும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கணும். உங்களோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும். அதனால நீங்க வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம்.